Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்ப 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 டேஸ்டியான வஞ்சிர மீன் குழம்பு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு 3 மீடியம் சைஸுக்கு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வந்து ஒரு 5-6 பச்சை மிளகாய், கொஞ்சமாக நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கூட வந்து ஒரு 6-7 பூண்டு பல் எடுத்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சுட்டு புளியை நம்ம ஊற வச்சு வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து மீனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும், ஏன்னா நம்ம வந்து குழம்பு தான் வைக்க போகிறோம். வறுவலுக்கு கொஞ்சம் நைஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம புளியை ஊற வச்சு வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து அடுப்பில் ஒரு மண் பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயிலெலாம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம்லாம் நல்லா செவந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கிட்ட ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூடவே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தில் மீன் குழம்பு செய்கிறப்ப அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக இது கூட நம்ம கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம பூண்டை சேர்த்துக்கலாம். இது மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த பூண்டு இந்த வெங்காயம்லாம் இந்த ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வெங்காயம்லாம் நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை வந்து இது மாதிரி நீல வாக்கில் நல்லா கீறி விட்டுக்கோங்க. கீறி விட்டுட்டு இது கூடவே வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தையும் சேர்த்து விட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம இதை ஒரு நிமிஷம் போல் நம்ம மூடி வச்சுக்கலாம். நம்ம அந்த போட்டுருக்கிற வெங்காயம், தக்காளி, அந்த பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், அந்த சேர்த்துருக்கிற பூண்டு இது எல்லாம் நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட நம்ம மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம்.
சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ இது கூடவே வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவெல்லாம் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அந்த ஊற வச்சுருக்கிற புளியை நல்லா கரைச்சி விட்டுட்டு வடிகட்டி இது கூட சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் மீன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சு சுண்டி வரட்டும். இப்போ குழம்புலாம் நல்லா கொதிச்சு சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த மீன் துண்டுகளை இது கூட சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை நம்ம லேசாக ஒரு முறை கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இது ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வச்சுக்கலாம். அந்த மீனெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அந்த மீனெல்லாம் நல்லாவே வெந்து வந்திருக்கு. ரொம்பவே அருமையாக இருக்குது பார்க்குறவே. இதில் நான் தேங்காய்லாம் எதுவுமே அரைச்சி சேர்க்கவே இல்லை. சேர்க்காதப்பே நல்லா திக்னஸாக இருக்குது. இப்போ இது மேலே நம்ம லைட்டாக கொத்தமல்லி இலை தூவி விட்டுக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரொம்ப அருமையான வஞ்சிர மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.